அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். அன்பான பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இன்று நான் பேசப்போகும் தலைப்பு மிகவும் அபாயகரமான ஒன்று. இது நம் வீடுகளுக்குள், நம் சமுதாயத்துக்குள், நம் வாழ்வுக்குள் நுழைந்து விட்டது. ஆனால் நாம் அதை சாதாரணம்தான் என்று நினைக்கிறோம். அதுதான் வட்டி. உங்களிடம் ஒரு கேள்வி, இன்று வட்டி இல்லாமல் யாராவது வாழ முடியுமா என்று யாராவது துணிந்து சொல்ல முடியுமா? வீடு வாங்க, படிக்க, வியாபாரம் செய்ய, இதற்கெல்லாம் வட்டியை நாமே நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதே வட்டிதான் இன்று நம்மை அல்லாவின் சாபத்துக்குள் தள்ளுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வட்டியை விட்டுவிடுங்கள், இல்லையெனில் அல்லாவிடமிருந்தும் அவன் தூதரிடமிருந்தும் உங்களுக்கு எதிராக போர் அறிவிப்பு உண்டு. சிந்தியுங்கள் பெரியோர்களே, நம்மை படைத்த அல்லாவோடு போராட யார் தயாராக இருக்கிறார்கள்? வட்டி சாப்பிடுபவன், எழுதுபவன், கொடுப்பவன், சாட்சியாய் நிற்பவன் அனைவரும் சம பாவம் செய்தவர்கள். அனைவரும் அல்லாவின் எதிரிப்படை. வட்டி என்ன செய்கிறது? ஏழையை இன்னும் ஏழையாக்குகிறது. மனிதர்களின் வாயில் நரகத்தீயை ஊட்டுகிறது. நமக்குள்ள அன்பையும் உறவையும் அழிக்கிறது. வட்டி என்பது உடனே தெரியாத பாவம். அது மெதுவாக சாப்பிடும் விஷம். சிகரெட் போல. ஒரு சிகரெட் உடனே அழிக்காது, ஆனால் வருடங்கள் கழித்து புற்றுநோய் தரும். அதுபோல வட்டி உடனே அழிக்காது, ஆனால் மெல்ல மெல்ல குடும்பத்தையும் சமூகத்தையும் சிதைத்துவிடும். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏழை ரூபாய் 10,000 கடன் வாங்கினால் 10 வருடத்தில் ஏன் 1 லட்சம் திருப்பித் தர வேண்டியிருக்கிறது? இது வியாபாரமா அல்லது அடிமைத்தனமா? ஒரு மனிதன் வட்டி பணத்தில் வீடு கட்டினால் அந்த வீட்டில் நிம்மதி இருக்குமா? ஒரு மனிதன் வட்டி பணத்தில் பிள்ளைகளை வளர்த்தால் அந்த பிள்ளை நல்லவனாகுமா? ஒரு மனிதன் வட்டி பணத்தில் சாப்பிட்ட உணவு அல்லாவின் அருகில் ஏற்கப்படுமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வட்டி உண்பவர்கள் கியாமத் நாளில் பைத்தியக்காரன் போல் எழுப்பப்படுவார்கள். அதாவது அல்லாஹ் கூறுகிறான், வட்டி சம்பந்தப்பட்டவர்கள் கியாமத் நாளில் மிக அவமானமான நிலையில் இருப்பார்கள். வட்டியை விட்டுவிடுங்கள், இல்லையெனில் அல்லாவும் அவன் தூதரும் உங்களுக்கு எதிராக போர் செய்வார்கள். நாம் யார்? சாதாரண மனிதர்கள் தானே. அப்படியானால் நம்மை படைத்த அல்லாவோடு போராட நாமே தயாராக இருக்கிறோமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அன்பானவர்களே, வட்டியை விட்டு விடுவோம். வட்டியில் வாழ்வதை அல்லாஹ்வுடன் போராடுவது போல் நினைவில் வைத்துக் கொள்வோம். வட்டி இல்லாமல் வாழ்வது கடினம் என்றாலும் அதற்காக அல்லாஹ்விடம் நம்பிக்கை வைத்து நடந்தால் அல்லாஹ் நமக்கு 1000 வழிகள் திறந்து வைப்பான். வட்டியால் வளர்ந்த வீடு நாளை சாம்பலாகிவிடும். ஆனால் வட்டியை விட்டு விலகி அல்லாஹ்வின் அருளால் வளர்ந்த வீடு உலகிலும் அமைதியாக இருக்கும், மறுமையிலும் சொர்க்கம் தரும். எனவே இன்று நாம் எல்லோரும் தீர்மானம் எடுக்க வேண்டும். வட்டியை விட்டு விடுவோம், அல்லாஹ்வின் அருளை பிடித்துக் கொள்வோம். அல்லாஹ்வோடு போராடாமல் அல்லாஹ்வின் அருளில் வாழ்பவர்களாக இருப்போம். எனவே அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஹலாலான வழிகளில் வழிகாட்டி வட்டியிலிருந்து பாதுகாத்து இம்மையிலும் மறுமையிலும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.